மிதுன ராசிக்காரர்களே, மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் சித்திரை மாதத்தில் புதனின் பெயர்ச்சி உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகளை தரும். ஆனால் சனியின் பன்னிரண்டாம் வீட்டு அமைப்பு வேலை அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். எதிர்பாராத செலவுகள் உங்கள் சேமிப்பை பாதிக்கலாம். குடும்பத்தில் நண்பர்களின் ஆதரவு மனதை உற்சாகப்படுத்தும். ஆனால் உறவினர்களுடன் சிறு பிணக்குகள் வரலாம். காதல் உறவில் தெளிவான உரையாடல் அவசியம். உணர்வுகளை பகிர்ந்து உறவை வலுப்படுத்தவும். ஆரோக்கியத்தில் சோர்வு உணரலாம். ஓய்வு மற்றும் சத்தான உணவு முக்கியம். மாணவர்களுக்கு கல்வியில் கவனச்சிதறல் ஏற்படலாம். ஒழுக்கமும் முயற்சியும் வெற்றியை தரும். ஆன்மீகத்தில் புதன் பகவானுக்கு பச்சை மூங்கில் நிவேதனம் செய்வது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து. இந்த சவால்களை உங்கள் புத்திசாலித்தனமும் திறமையும் எளிதாக கடக்க உதவும். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடன் முன்னேறுங்கள். உங்கள் முயற்சி மற்றும் நம்பிக்கை வெற்றியை உறுதி செய்யும்.